ஒரு அசுர சம்ஹாரத்தை நிகழ்த்த கலியுகத்தை காக்க வந்த கருணை கடல் சுவாமி ஐயப்பன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஆமாங்க, கார்த்திகை 1ஆம் தேதி வந்துருச்சு. சுவாமி சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா தர்ம சாஸ்தா எரிமலை வாழும் கிராத சாஸ்தா ஸ்ரீ சுவாமி ஐயப்பனை பற்றி தாங்க நம்ம பேச போகிறோம். அவரோட வரலாறை இன்ச் பை இன்ச்சாக ஸ்டார்டிங்லேருந்து அவர் உருவான அந்த வரலாறு எல்லாத்தையும் இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம ஒரு எபிசோடாக பேச போகிறோம். ஒரு விஷயம் கூட விடாமல் யாரும் அறியாத சில பல அரிய தகவல்களை உங்களுக்காக, ஏன் இவர் இவ்வளோ பெரிய அதீத சக்தி வாய்ந்த கடவுளாக, குலதெய்வங்களுக்கெல்லாம் குலதெய்வமாக, ஒரு அதீத சக்தி வாய்ந்த கடவுளாக இந்த உலகமே போற்றக்கூடிய, அமெரிக்காவாக இருக்கட்டும், லண்டனாக இருக்கட்டும், மொரிஷியஸாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், எல்லா நாட்டில் உள்ளவங்களும் பார்வையும் அந்த கேரள கேலி விக்கிரகம் ஆர்த்த தாரண பரதெய்வம் சாஸ்தாரம் பிரணவான்மியகம் ஸ்ரீ சுவாமி ஐயப்பனை ஏன் எல்லாரும் வேண்டுறாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சுவாமி ஐயப்பனை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது என்னன்னா, இப்போ போய் ஒரு கடையில் போயிட்டு எனக்கு ஷாம்பு வேணும், எனக்கு சோப்பு வேணும், எனக்கு பருப்பு வேணும் அப்படின்னு நீங்கள் போய் கேட்குறீங்க. சும்மா கேட்டால் கொடுத்துருவானா? யாராச்சும் சும்மா கேட்டால் கொடுத்துருவானா? கொடுக்கவே மாட்டான். காசு கொடுத்தா தான் கொடுப்பான். அதற்கான பொருளை கொடுத்தாதான் அவன் பொருளை கொடுப்பான். அது மாதிரி சுவாமி ஐயப்பனை வேணும்னே கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டான். அவனுக்கான அந்த முழுக்க முழுக்க அவருக்காக விதிக்கப்பட்ட அந்த விரத முறைகளையும் அந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவரோட வரம். சும்மா சாதாரண நான் கோயிலுக்கு போயிட்டு வந்த மன நிம்மதி கிடச்சிது அப்படிலாம் கிடையாது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் 10 வருஷம் சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்கேன். எனக்கு நடக்காத சில அரிய பல தகவல்கள் நடந்துட்டு இருக்கு. பல பெரிய போராட்டங்களுக்கு மத்தியில் இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய குருசாமியோடைய அப்பா இருக்கார்ல, அவர் சொல்லுவார், போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது அந்த வருஷம் முழுக்க அந்த அவர் கொடுத்த அந்த வரத்தில் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம், சந்தோஷத்தை மிதந்துட்டு இருப்போம். ஆனால் அவர் அந்த மாதம் மட்டும், கார்த்திகை மாதம் மட்டும் நம்மளை வரவிடாமல் சில விஷயங்கள் தடுக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, என் குருசாமியோட அப்பா அவர் மனைவியோட தாலியை அடமானம் வச்சு இந்த சபரிமலைக்கு வந்திருக்கார். அப்பனா எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு புண்ணியமான ஸ்தலம். அந்த பம்பை நதிக்கரையில் போய் குளிக்கும் போது நம்ம பாவமெல்லாம் எப்படி பறந்து போகுதோ அது மாதிரி ஒரு மனசுக்கு நிம்மதியான ஒரு அந்த சபரிமலை இருக்குங்கிறத நம்ம பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அந்த பொருள் கடையில் போய் பொருள் காசு கொடுத்தா தான் பொருள், அது மாதிரி நிறைய அந்த கட்டுப்பாடுகள் அவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி வந்தால் தான் ஐயப்பன் அருளை தருவார். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து சரி ஃபாலோ பண்ணது எனக்கு தெரியல, நான் எந்த வகையில் நான் ஐயப்பனை கும்புறது, எனக்கு எப்படி கட்டுப்பாடெல்லாம் தெரியலை, நான் எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சிம்பிள், ஸ்டார்டிங்லேயே ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி, சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தா நாமம் அருளின் எல்லை, தருணம் இதுதான் சரணம் போடு, சாஸ்தா நாமம் பாடு, சுவாமி சரணமையப்பா. வீரமணி ராஜு அவங்க வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அவங்க சொன்ன தகவல்கள் தான் இது. இந்த மாதிரி எதுவுமே தெரில, எனக்கு கட்டுப்பாடு இல்லை அப்படிங்கும்போது சரணம் விழித்தாலே போதுங்க, மரணம் இல்லை. மரணம் இல்லைன்னா என்ன? சந்தோஷமாக ஆளலாம். அதாவது கோடி கோடியாக பணம் வச்சுருப்பான், அவனுக்கு பிரச்சனை, நைட்டெல்லாம் தூங்கவே முடியாது, படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது, எங்கே பஞ்சு மெத்த மாதிரி பெட்டை போட்டு ஏசியை போட்டு படுத்திருக்கேன், தூக்கமே வர மாட்டேங்குதுமா. ஏன்னா மனசுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை. ஒரு எளிமையானவனும் சரி, காசுக்கே வழி இல்லாதவனும் சரி, அந்த சபரிமலையை மிதிச்சா காசே இல்லைனாலும் சரி, இப்போ இந்த சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் சரி, நிம்மதியாக தூங்குவான். அதுதான் அந்த சபரிமலையில் கிடைக்கும். சரிங்க, நான் முக்கியமான நிகழ்ச்சிக்கு வரேன். சபரிமலை ஐயப்பன் உருவான கதை, அந்த ஏன் வந்து கார்த்திகை 1ஆம் தேதி வந்து அவருக்கு மாலை போடுறோம், ஏன் அந்த கார்த்திகை 1ஆம் தேதி ஸ்ரீ ஐயப்பன் வந்து நம்மளை மாலை போட வச்சார், அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர வர எபிசோடுகளில் வந்து நம்ம ஸ்ரீ தர்ம சாஸ்தா, எரிமேலி வாழும் கிராத சாஸ்தா, பம்பை பாலகன் ஸ்ரீ ஐயப்பனை பற்றி நம்ம இன்ச் பை இன்ச்சாக பேச போகிறோம். ஏன் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போடுறோம்? நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இந்த எபிசோட்லேயே உங்களுக்கு சொல்லிவிடுவேன், ஏன் வந்து கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போடுறங்கிறத சொல்லிவிடுவேன். இப்போ நான் அடுத்து சொல்ல போகிறேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்டில் போட்டுறணும், ஏன் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போடுறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் போடுற அந்த கமெண்ட் தான் என்னை அடுத்தடுத்த எபிசோடு போடுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கும். ஓகே, எதுக்கு கார்த்திகை 1ஆம் தேதி ஐயப்பன் வந்து நம்மளை மாலை போட வச்சார்? என்ன காரணம், என்ன ரீசன்? ஒரு நிமிஷம் டைம் தரேன், சரி ஒரு நொடி டைம் தரேன், யாராச்சும் யோசிச்சு டக்குன்னு எனக்கு கமெண்ட் போட்டுருங்க. கார்த்திகை 1ஆம் தேதி அதாவது பார்த்திங்கன்னா வந்து ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்குல்ல, அந்த ஐயப்பன் கோயில் வந்து அந்த காலத்தில் யாரோட கட்டுப்பாட்டில் நிறுவப்பட்டுச்சு அப்படின்னா, பந்தலராஜன், அதாவது ராஜசேகரன் சொல்லிட்டு அந்த அரசர், அவருடைய அந்த ஆணைக்கிணங்க அவருக்கு ஒருத்தர் ஆணையிட்டார், அதுதான் ஐயப்பன். அவர் ஐயப்பனுடைய ஆணைப்படி பந்தலராசன் வந்து ஐயப்பன் கோயிலை நிறுவினாங்க. ஏன் ஐயப்பன் கோயில் கட்டப்பட்டதுங்கிறதெல்லாம் நான் வரலாறுல சொல்ல வருவேன், பின்னாடி சொல்ல வருவேன்.
அந்த கோவில் வந்து கார்த்திகை 1ஆம் தேதி வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் தான் வந்து நம்ம மாலையை போடுறோம். அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் மாலையை போடணுங்கிறது நம்மளோட கட்டளை கிடையாது, அது ஸ்ரீ ஐயப்பனுடைய கட்டளை. அந்த கார்த்திகை 1ஆம் தேதி தான் நம்ம மாலை போடணும். அதாவது அந்த ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன் அப்போனா பார்த்துங்க, ஒரு வீடு நம்ம கட்டும்போது ஹவுஸ் வார்மிங், அதாவது புதுமனை புகுவிழா நம்ம பண்ணும்போது அதிகாலையில் 4:30 to 6:30 பசுமாடெல்லாம் உள்ளே கூப்பிட்டு ஒரு புத்துணர்ச்சியோடு அந்த ஒரு மன மகிழ்ச்சியோட குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் மாலையை போட்டுட்டு ஒரு இந்த குடும்பமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி இந்த உலகத்துக்கே வரங்களை வாரி வாரி தரக்கூடிய அந்த அதிபதி, அந்த கருணை கடவுள், தர்ம சாஸ்தா, ஏழை பங்காளன், அவங்க வந்து அந்த அந்த கோவில், அவர் வசிக்கக்கூடிய அந்த கோவில் அந்த அன்னைக்கு தான் அடிக்கல் நாட்டப்பட்டது. அதனால தான் வந்து கார்த்திகை 1ஆம் தேதி வந்து நம்ம மாலை போடுறோம். இந்த கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டுட்டு நமக்கு போயிட்டு அந்த 18 படிக்கட்டில் ஏன் நான் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். என் வாழ்க்கையில் என்ன லட்சியம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொல்லுவாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன லட்சியம் அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லணும். என் வாழ்க்கையோட லட்சியத்தை நான் சொல்கிறேன். வருஷம் வருஷம் தவறாமல் அந்த 18 படிக்கட்டையும் நான் மிதிச்சிடணும். அதுதான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அதுக்கான வழியை வந்து எனக்கு தி தர்மசாஸ்தா ஐயப்பன் எனக்கு கொடுக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம தெரியாத பல விஷயங்களை வந்து தெரியறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்கிறோம். ஆனால் நான் எனக்குள்ளே ஏற்பட்ட இந்த பதிவை நான் சொன்னேன். அது ஏன்னா எனக்கு நான் ஐயப்பனுடைய பக்தர் அப்படிங்கிறதுனால சொன்னேன். அதனால என்னடா அவன் தெரியாத விஷயத்தை தெரிய சொல்கிறதுக்காக வருவானு பார்த்துட்டு இவன் இவனுக்குள்ளே ஏற்பட்ட விஷயத்தை சொல்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிக்கூடாது. அந்த 18 படியை மிதிக்கும் போதே 18 அதை எல்லா பாவத்தையும் வந்து நம்ம நீக்கிறோம். நமக்குள்ளே ஏற்பட்ட எல்லா பாவமும் நீக்கிறது. அந்த பம்பையில் குளிக்கும் போதே உங்கள் பாவம்லாம் போயிடுது. பாவம் போயிட்டு அந்த 18 படிக்கையை மிதிக்கும் போதே உங்களுக்கு நீங்கள் தேடி வந்த உங்களோட எண்ணத்தில் என்னென்னலாம் நினச்சிட்டு வந்தீங்க, எனக்கு குழந்தை வர இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை, என் குடும்பத்தில் பிரச்சனை, நல்ல தகராறு, அந்த தகராறு, இந்த தகராறு எல்லாமே அந்த முதல் படிக்கட்டு மிதித்து அந்த கடைசி படிக்கட்டு 18 மிதிக்கும் போது எல்லாமே கிளியர் ஆகிடும். நீ வீட்டுக்கு போ, உனக்கு எல்லாமே சேங்ஷன் ஆயிரும் அக்கௌண்ட்டில் அப்படின்னா ஐயப்பன் உங்கள் பேங்க்கில் எல்லாத்தையுமே போட்டு விட்ருவார். அப்படிப்பட்ட ஒரு வரங்களை வாரி வாரி அள்ளி தரக்கூடிய அந்த ஹரிஹர புத்திரன், சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த அந்த ஹரிஹர புத்திரன். ஏன்னா சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்த பையன் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் வரலாறுல சொல்லுவேன், நீங்கள் அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகே, வரலாறுக்கு போவோம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பந்தளராஜன் சொல்லிட்டு அந்த கேரள மாநிலத்தில் அந்த சபரிமலை சுற்றி உள்ள பகுதியை வந்து பந்தளராசன் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். அந்த அவருடைய ஆட்சியில் மக்கள் எல்லாருமே மிகுந்த சந்தோஷம், மிகுந்த ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்காங்க. குறையில்லை, உணவுக்கு பஞ்சம் இல்லை, நிறைய ஒரு நீர்நிலைகளாக இருக்கட்டும், ஒரு இயற்கை விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து செல்வ செழிப்போடு இருக்குது. இதுதான் பந்தளராசனுடைய வரலாறுங்கிற மாதிரி அவரோட ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவரோட மனைவி இருக்காங்க. ரெண்டு பேரும் எவ்வளோதான் வசதி, எவ்வளோதான் மக்கள் சந்தோஷமாக இவரை பாராட்டினாலும் இவருக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லை. எங்கெங்கேயோ தேடி அலைகிறாங்க, எவ்வளோயோ கடலை கும்பிட்றாங்க. இவர் வந்து பந்தளராசன் வந்து சிவபக்தர், எல்லாரையுமே வழிபடுறாங்க. கடவுளே எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றாங்க. எல்லா அரசாட்சியிலையும் வந்து ஒரு சூழ்ச்சி செய்கிறதுக்கு ஒரு வஞ்சகன் இருப்பான். அந்த மாதிரி இந்த இதுலேயும் ஒரு வஞ்சகன் இருக்கான். அந்த வஞ்சகன் தான் வந்து அந்த அரசவையில் உள்ள ஒரு அமைச்சர், இவருடைய பந்தளராசன் அரசவையில் உள்ள ஒரு அமைச்சர். சரி, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, மனைவி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அழுகாத நாள் இல்லை. சரி, ஒரு நாள் இவர் வந்து வேட்டைக்கு போகிறார். வேட்டைக்கு தன்னுடைய குதிரையில் போகிறார். போகும்போது அந்த வஞ்சகன் சொல்லக்கூடிய அந்த அமைச்சர்கிட்ட இந்த அரசர் பேசுகிறார். என்றைக்குமே இல்லாத சந்தோஷம் இன்னைக்கு எனக்கு இருக்க அமைச்சர், என்னன்னே தெரில, நான் நினைச்சதெல்லாம் இன்னைக்கு நடந்துருமோ, என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் நடக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஒரு புத்துணர்ச்சியாக அந்த குதிரை சவாரியில் அமைச்சர்களோட அவர் மெதுவாக போயிட்டுருக்கார். போய்கிட்டு இருக்கும்போது அந்த பம்பை நதிக்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த நதிக்கரையில், அதாவது நம்ம போய் இன்னைக்கு பாவத்தெல்லாம் கழுவக்கூடிய அந்த பம்பை நதிக்கரை ஓரமாக அந்த பாலகன், அந்த அந்த புண்ணியவன், அந்த தர்ம சாஸ்தான், அந்த ஏழை பங்காளனுடைய அழுகுரல் வந்து அங்கே குழந்தை ரூபத்தில் அந்த பம்பை நதிக்கரையில் கிடந்து அழுதுகிட்டு இருக்கு. உடனே குதிரையை நிப்பாட்டிட்டு போய் இந்த பந்தளராசன் ராஜசேகரன் வந்து அந்த குழந்தையை தூக்கி அப்படியே கட்டி ஆற தழுவி, யார் இந்த காட்டில் இந்த குழந்தையை விட்டு போனான்னு தேடி அங்கங்கும் பார்க்குறார். அப்புறமேல அவரோட மைண்டுக்கு ஒரு யோசனை ஏற்பட்டு, ஓ நம்ம கடவுள்கிட்ட கேட்டது குழந்தையா நமக்கு கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமடைகிறார். சரின்னு அந்த குழந்தையை கொண்டு போய் ஒரு மனைவிகிட்ட கொடுத்து, நமக்கு கடவுள் கொடுத்துருக்க குழந்தையை பாரு, நம்ம அரசை ஆளக்கூடிய அடுத்த வாரிசு வந்துருச்சுன்னொன்னே சந்தோஷப்படுறாங்க. இந்த அமைச்சருக்கு வந்து ஒரு இது, என்னடா இந்த அரசவையை வந்து நம்ம கட்டி ஆளலாம் அப்படின்னு நினச்சோமே அரசருக்கு அப்புறம் இப்போ ஒரு குழந்தை வாரிசு வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கோபம் வந்துருச்சு. ஒரு மாதிரியான கோபத்தில் இருக்கார் அந்த அமைச்சர். இந்த அமைச்சர் அப்படியே வச்சுங்க, இந்த அமைச்சரோட பாயிண்டை மட்டும் நான் சொல்லும் போது அப்படியே யோசிச்சுட்டே வாங்க நீங்கள். அப்புறம் என்ன ஆகுது, அவருக்கு அந்த குழந்தைக்கு இயற்கையாக அந்த கடவுள் ரீதியாக கிடச்ச அந்த குழந்தைக்கு வந்து பேர் சூட்டு விழா நடத்துகிறாங்க. அந்த பேர் சூட்டு விழாவுக்கு வந்து விஸ்வாமித்திரர் நிறைய பேர் தேவர்கள்லாம் வராங்க. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த பம்பை நதி கரையோரமாக அந்த பாலகன் கிடந்தபோது அவரோட கழுத்தில் வந்து ஒரு மணி கிடக்கு. அந்த மணி அதனால் அந்த மணியை பார்த்துட்டு அந்த விஸ்வாமித்திரர் வந்து ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேர் வைக்கிறார்னா மணிகண்டன் அப்படின்னு வைக்கிறார். அதுதான் மணிகண்டன். பந்தளராசன் வந்து ஒரு பேரை வைக்கிறார். அதுதான் சுவாமி ஐயப்பன். ஐயப்பனு பந்தளராசனை பேரை வைக்கிறாரு. விஸ்வாமித்திரர் வந்து மணிகண்டன்னு பேரை வைக்கிறார். ஓகே, தொடர்ச்சியாக இதனோட நிகழ்வுகளை நீங்கள் இதே ஆர்வத்தோடு இருங்க. நம்ம ஏன் இருமுடியோட சபரிமலைக்கு போகிறோம், என்ன நிறைய விஷயங்கள் இவர் இந்த உலகத்தில் இந்த பூ உலகில் வந்து அந்த அரசனுக்கும் அரசிக்கும் குழந்தை இல்லாதனால தான் அவர் பிறந்தாரா, இல்லை எதுக்காக இது பிறந்தாரு, பல அரிய தகவல்களை எதிர்நோக்கி காத்துருங்க. உங்கள் Palaya Route Puthu Trend channel என்னைக்கு வீடியோ அடுத்த வீடியோ போடுவாங்க, ஒரு ஒரு மிக ஒரு புத்துணர்ச்சியோட எதிர்பார்த்து காத்துருங்க. அடுத்த தொடர்ச்சியான நிகழ்வோட வரோம். இது Palaya Route Puthu Trend. நான் உங்கள் ராஜ்குமார்.